Akilam News நேயர்களுக்கு வணக்கம். அகிலம் நியூஸின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பொது தேர்தலுக்கு கட்டுப்பணம் செலுத்தியுள்ள மொத்த சுயேட்சை குழுக்கள். ராஜபக்சர்களால் கொள்ளையடிக்கப்பட்ட பொது நிதி அனுரவிடம் சவால் விடுத்துள்ள நாமல். விவசாயிகளுக்கு அதிகரிக்கப்பட்ட உரமானியம் வெளியான முக்கிய அறிவிப்பு. இலங்கைக்குள் நேரடி முதலீடுகளை ஊக்குவிக்க ஆஸ்திரேலியா விருப்பம். நூற்றி இருபது ரூபாவாக குறையும் பெட்ரோலின் விலை உண்மைத்தன்மையினை வெளியிட்ட அனுர தரப்பு. அதிக கட்டணம் வசூலிக்கும் பேருந்துகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை. சட்டவிரோதமான முறையில் சொகுசு வாகனங்கள் இறக்குமதி சம்பந்தப்பட்டவர்களை கைது செய்ய உத்தரவு. தமிழரசு கட்சியின் மூன்று மாவட்டங்களின் பெயர் பட்டியல் நிறைவு, பலருக்கு ஆப்பு. தொடர்வென விரிவான செய்திகள். எதிர்வரும் பொது தேர்தலுக்காக மொத்தம் முப்பத்தி ஏழு சுயேட்சை குழுக்கள் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இந்த எண்ணிக்கையானது செப்டம்பர் இருபத்தைந்தாம் தேதி முதல் அக்டோபர் ஒன்று தங்கள் கட்டுப்பணத்தை செலுத்திய குழுக்களினது ஆகும். இதன்படி மட்டக்களப்பு, யாழ்ப்பாணம், திகாமடுல்ல மற்றும் திருகோணமலை என்பன அதிகளவு கட்டுப்பணங்களை செலுத்தியுள்ள மாவட்டங்களாகும். இந்த நிலையில் இலங்கை நாடாளுமன்றத்தை கலைப்பது தொடர்பான ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் கையொப்பத்துடனான வர்த்தமானி செப்டம்பர் இருபத்தைந்தாம் தேதி வெளியானது. அதன்போது எதிர்வரும் நவம்பர் மாதம் பதினான்கு பொது தேர்தல் நடைபெறவுள்ளதாகவும் நவம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி புதிய நாடாளுமன்ற அமர்வு கூடவுள்ளதாகவும் அறிவிப்பு வெளியாகியிருந்தது. மேலும் அக்டோபர் நான்காம் தேதி முதல் பதினோராம் தேதி நண்பகல் வரையில் பொது தேர்தலுக்கான வேட்பு மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. ராஜபக்ச ஆட்சியின் போது பொது நிதியை கொள்ளையடித்ததாக சுமத்தப்படும் குற்றச்சாட்டை நிரூபிக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச சவால் விடுத்துள்ளார். உகாண்டா மற்றும் சீசெல்ஸ் உட்பட பல்வேறு நாடுகளில் பொது நிதிகள் கொள்ளையிடப்பட்டு பதுக்கி வைக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி முன்னர் தெரிவித்த கூற்றுக்களின் காணொலி காட்சிகளை அவர் தனது எக்ஸ் தளத்தில் பகிர்ந்து அதனை நிரூபிக்குமாறு சவால் விடுத்துள்ளார். அத்துடன் ஜனாதிபதி தனது குற்றச்சாட்டுக்களை நிரூபிக்க வேண்டிய நேரம் இதுவென்றும் நாமல் ராஜபக்ச பதிவிட்டுள்ளார். அவரது பதிவில் குறிப்பிட்டுள்ளதாவது, உகாண்டா மற்றும் பல்வேறு நாடுகளில் பில்லியன் கணக்கான டொலர்களை நாங்கள் பதுக்கி வைத்துள்ளோம் என்று ஜனாதிபதியும் அவரது குழுவும் பல ஆண்டுகளாக குற்றம் சாட்டி வருகின்றனர். ஜனாதிபதி தனது குற்றச்சாட்டுக்களை நிரூபிக்க வேண்டிய நேரம் இது என நாமல் ராஜபக்ச பதிவிட்டுள்ளார்.
விவசாயிகளுக்கு அதிகரிக்கப்பட்ட உரமானியத்தை இரண்டு கட்டங்களாக வழங்குவதற்கு விவசாய அமைச்சு தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொது தேர்தல் முடியும் வரை அதிகரிக்கப்பட்ட உரமானியத்தை இடைநிறுத்துமாறு தேர்தல்கள் ஆணைக்குழுவினால் அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த அறிவித்தலை அடுத்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சின் செயலாளர் எம் பி எம் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். அதன்படி ஜனாதிபதியினால் அதிகரிக்கப்பட்ட உரமானிய கொடுப்பனவு தேர்தலின் பின்னர் விவசாயிகளின் வங்கிக் கணக்குகளில் வரவு வைக்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை தேர்தல்கள் ஆணைக்குழு எடுத்த தீர்மானத்திற்கு அமைய நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்திருந்தார். மேலும் பெரும்போக பயிற்சிக்காக எதிர்வரும் பதினைந்தாம் தேதி முதல் நீர் திறந்துவிடப்படும் என விவசாய அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் இவ்வருட பெரும்போகத்தில் எட்டு லட்சம் ஏக்கர் நிலத்தில் நெற்செய்கை மேற்கொள்ளப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கைக்குள் நேரடி முதலீடுகளை ஊக்குவிக்க ஆஸ்திரேலியா விருப்பத்துடன் இருப்பதாக ஆஸ்திரேலியா உயர்ஸ்தானிகர் போல் ஸ்டீவன் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் இலங்கைக்கான ஆஸ்திரேலிய உயர்ஸ்தானிகருக்கும் இடையில் ஜனாதிபதி அலுவலகத்தில் இன்று நடைபெற்ற சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இதன்போது ஜனாதிபதி தேர்தல் வெற்றிக்கு வாழ்த்து தெரிவித்த ஆஸ்திரேலிய உயர்ஸ்தானிகர் இலங்கையுடனான தொடர்புகளை மேலும் பலப்படுத்திக் கொள்ள அர்ப்பணிப்பதாகவும் உறுதியளித்தார். சமுத்திர பாதுகாப்பு, எல்லை நிர்ணயம் மற்றும் பயங்கரவாத எதிர்ப்பு முயற்சிகள் உள்ளிட்ட முக்கிய துறைகளில் இலங்கைக்கு ஆஸ்திரேலியா தொடர்ச்சியாக ஒத்துழைப்பு வழங்கும் என்றும் இதன்போது தெரிவிக்கப்பட்டது. சர்வதேச நாணய நிதியத்துடனான இலங்கையின் வேலைத்திட்டத்துக்கு ஆஸ்திரேலியாவின் உதவி கிடைக்கும் என்றும் குறிப்பிட்டார். அத்துடன் முதலீட்டாளர்களின் நம்பிக்கையை பலப்படுத்திக் கொள்ளும் தீர்மானமிக்க காரணியாக விளங்கும் பொருளாதார வெளிப்படைத்தன்மையை பாதுகாப்பதன் முக்கியத்துவத்தையும் ஆஸ்திரேலிய உயர்ஸ்தானிகர் வலியுறுத்தினார். எரிபொருளின் விலையை குறைப்பது தொடர்பில் நான் தெரிவித்ததாக கூறப்பட்டு சமூக வலைதளங்களில் வெளியிடப்படும் செய்திகள் உண்மைக்கு புறம்பானவை என்று தேசிய மக்கள் சக்தியின் தேசிய செயற்குழு உறுப்பினர் சுனில் ஹந்துன்னெத்தி தெரிவித்துள்ளார். ஒரு லிட்டர் பெட்ரோலுக்கான வரியை நீக்கிய பின்னர் அதனை நூற்றி இருபது ரூபாவுக்கு சந்தையில் தர முடியும் என நான் அந்த அறிக்கையும் விடவும் இல்லை, அது தொடர்பில் பேசவும் இல்லை எனவும் அவர் குறிப்பிட்டார். மேலும் நான் அவ்வாறு கூறியதாக யாராவது தெரிவித்ததால் அது தொடர்பான காணொலியை பகிரங்கப்படுத்துமாறு தான் சவால் விடுவதாகவும் சுனில் ஹந்துன்னெத்தி குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை நான் கூறியதாக கூறப்படும் அந்த அறிக்கையின் அடிப்படையில் பல்வேறு போலி செய்திகள் உருவாக்கப்பட்டு வருகின்றன. அவ்வாறான கருத்தை நான் வெளியிடவில்லை. அப்படியான ஒரு காணொலி இருந்தால் அதனை வெளியிடுமாறு சவால் விடுக்கின்றேன் என தொடர்ந்தும் குறிப்பிட்டுள்ளார்.
திருத்தப்பட்ட பேருந்து கட்டணத்தை விட அதிக கட்டணம் வசூலிக்கும் பேருந்துகளுக்கு எதிராக இன்று முதல் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அறிவிக்கப்பட்ட பேருந்து கட்டணத்தை விட அதிக கட்டணம் வசூலிக்கும் பேருந்துகள் தொடர்பில் பயணிகள் தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவிடம் முறைப்பாடு பதிவிடலாம் என கேட்டுக் கொள்ளப்படுகிறது. இவ்வாறு அதிக கட்டணம் வசூலிக்கும் மாகாணங்களுக்கு இடையேயான தனியார் பேருந்துகள் தொடர்பாக ஆணைக்குழுவின் பத்தொன்பது ஐம்பத்தைந்து என்ற தொலைபேசி இலக்கம் அல்லது பூஜ்ஜியம் ஏழு ஒன்று இரண்டு ஐந்து ஒன்பது ஐந்து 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 என்ற வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு முறையிடலாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதேவேளை இலங்கை போக்குவரத்து சபையின் பேருந்துகள் மற்றும் மாகாண பேருந்து சேவை வழங்குனர்கள் தொடர்பான சம்பந்தப்பட்ட மாகாண அதிகார சபைக்கு பத்தொன்பது ஐந்து எட்டு என்ற தொலைபேசி இலக்கத்தினூடாக முறைப்பாடுகளை மேற்கொள்ள முடியும் என தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் நவோமி ஜெயவர்தன தெரிவித்துள்ளார். அத்துடன் நேற்றிரவு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் பேருந்து கட்டணம் நான்கு புள்ளி இரண்டு நான்கு வீதம் திருத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டுக்கு பின்னர் சட்டவிரோதமான முறையில் சொகுசு வாகனங்களை இறக்குமதி செய்து இலங்கை சுங்கத்திற்கு ஐம்பது பில்லியன் ரூபாய்க்கு மேல் நட்டத்தை ஏற்படுத்தியவர்களை உடனடியாக கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிற்கு பணிப்புரை விடுக்கப்பட்டுள்ளது. வாகனங்களை பறிமுதல் செய்வது மாத்திரமின்றி சட்டவிரோத இறக்குமதியில் ஈடுபட்டவர்களை கைது செய்யுமாறும் கொழும்பு பிரதான நீதவான் திலின கமகே லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிற்கு நேற்று பணிப்புரை விடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சட்டவிரோதமான முறையில் இறக்குமதி செய்யப்பட்ட இருநூறு வாகனங்களில் இருபது வாகனங்கள் மாத்திரமே பெற்றுக் கொள்ளப்பட்டதாக லஞ்ச ஊழல் ஆணைக்குழு முன்வைத்த உண்மைகளை ஆராய்ந்ததன் பின்னர் நீதிபதி இந்த உத்தரவை பிறப்பித்தார். இதன்போது அறுபது மில்லியன் ரூபாய் பெறுமதியான மிட்சுபிஷி ஜீப் ஒன்றும் லஞ்ச ஊழல் ஆணைக்குழு அதிகாரிகளால் நீதிமன்றத்தில் நேற்று முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளது. வாகனத்தை அரசாங்கத்திடம் ஒப்படைக்குமாறு கடந்த செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி வாகனத்தின் உரிமையாளருக்கு நீதித்துறை அறிவுறுத்தியிருந்த போதிலும் அவர் வாகனத்தை மறைத்து வைத்துள்ளதாக நீதிமன்றில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வாகனத்தை கைப்பற்றுவதற்கான நீதிமன்ற உத்தரவை பெற்ற பின்னரே அதிகாரிகள் வாகனத்தை பெற முடிந்தது. இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டுக்கு பின்னர் சட்டவிரோதமான முறையில் இறக்குமதி செய்யப்பட்ட இருநூறு சொகுசு வாகனங்கள் மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்திற்கு பொய்யான தரவுகளை வழங்கி சாதாரண வாகனங்களாக பதிவு செய்யப்பட்டுள்ளதாக லஞ்ச ஊழல் ஆணைக்குழு விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது.
நாட்டில் விரைவில் நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் தமிழரசு கட்சியின் வேட்பாளர் பட்டியலை தயாரிக்கும் பணிகள் பெரும் குழப்பத்தில் நடைபெற்று வருகின்றன. தமிழ் பொது வேட்பாளரை ஆதரித்தவர்களுக்கு எதிராக விளக்கம் கோரி கடிதம் அனுப்புவதற்கு ஏற்பாடுகளை கட்சியின் குழப்பங்களுக்கு காரணமான சட்டத்தரணி மற்றும் வைத்தியர் தயாரித்துள்ள நிலையில் அவர்களை பட்டியலில் இருந்து நீக்கி குழப்பவாதி சட்டத்தரணிகளின் ஆதரவாளர்களை உள்ளடக்கிய மூன்று மாவட்டங்களுக்குரிய வேட்பாளர் பட்டியல் தயார் செய்யப்பட்டுள்ளது. இதன்படி யாழ்ப்பாணம், வன்னி மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களுக்கான வேட்பாளர் பட்டியல் தயார் செய்யப்பட்டுள்ளது. இதை தயாரிக்கும் பணியில் ஈடுபட்டுள்ள அவைத்தலைவர் ஊடகவியலாளர் ஒருவரிடம் தெரிவித்துள்ளதுடன் குறித்த சட்டத்தரணியை எதிர்த்து யாரும் இன்று தமிழரசில் அரசியல் செய்ய முடியாது, அவன்தான் சிங்கம், அவனின்றி எதுவும் அசையாது, மாவையெல்லாம் சும்மா, ஓம் தம்பி பாப்பம் தம்பி எனும் அருவான் மாவை உள்ளவரை இந்த கட்சி உருப்படாது. கட்சியின் முக்கிய பதவியில் உள்ள வைத்தியர் சற்று உடல் நலக்குறைவாக இருப்பதனால் வேட்பாளர்களை இறுதியிடும் பணியை தானே செய்து வருவதாக குறிப்பிட்ட அவைத்தலைவர் ஒப்பமிடும் போது சுகயீனம் காரணமாக வைத்தியர் செயல்பட முடியாத சந்தர்ப்பத்தில் அடுத்த நிலையில் உள்ள சட்டத்தரணி ஒப்பமிட்டு வேட்புமனு தாக்கல் செய்வார். ஒரு கவலை தலைவர் என கூறப்பட்ட ஒருவரும் அரசியலில் பெரும் பின்னடைவை சந்திக்க உள்ளார். எனவே கட்சி தலைமை தாங்குவதற்கு முழுமையான தகுதி சட்டத்தரணிக்கே உண்டு என அவைத்தலைவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் அகிலம் நியூஸின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள Akilam News ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.